வணக்கம், வாழ்க வளமுடன். நான் ஜோதிடர் குபேந்திரன் பேசுகிறேன். இப்போ அடுத்த லக்னம் பார்த்தீங்கன்னா துலா லக்னத்தில் பிறந்தவங்க. இவங்களுக்கு இரண்டாவது லக்னமாக வர்றது வந்து விருச்சிகம். அதனால் தன குடும்ப வாக்குஸ்தானம் வந்து விருச்சிகமாக வர்றதாலையும் இவங்க என்ன பண்ணணும், துப்புரவு பணியாளர்கள் மற்றும் ஏழை எளியோர்களுக்கு வந்து திருமணத்துக்கு ஆகிறதுக்கு கஷ்டப்படுறவங்க, திருமணம் செய்யும் போது அவங்க பொருளாதாரம் வந்து நலிஞ்சு கஷ்டப்படுவாங்க சில பேர். அவங்களுக்கு வந்து அவங்களுடைய திருமணத்துக்கு வந்து நீங்கள் முடிஞ்ச உதவியை, பொருளாதார உதவியோ இல்லை பொருட்கள் கூட வாங்கி அவங்களுக்கு உதவி பண்ணலாம். உதவி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து உங்களுடைய பொருளாதாரம் மிக சிறப்பாக அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி உதவி செய்ய முடியாதவங்க வந்து உணவு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. உணவு வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் தனுசு. இவங்களுடைய பொருளாதாரம் வந்து மிக சிறப்பாக அமையணும்னா ஏழை எளியோர்களுக்கு வந்து மருத்துவ உதவி செய்யணுங்க. மருத்துவ உதவி முடிஞ்சால் பெரிய இப்போ வசதி வாய்ப்பு உள்ளவங்க பெரிய லெவலில் அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். முடியாதவங்க என்ன ஒரு மருந்து, எளிய மருந்து மருந்து மாத்திரை வாங்கி கொடுங்க அவங்களுக்கு. இதை செஞ்சுன்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு உங்களுடைய பொருளாதாரம் மிக சிறப்பாக அமையும். அடுத்தது பார்த்திங்கன்னா தனுசு லக்னம். தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இரண்டாம் இடம் வந்து மகரம் வருங்க. இவங்க என்ன பண்ணணும், ஏழை எளிய பிள்ளைகளுக்கு வந்து கல்விக்கு உதவிங்க. கல்வி கற்கிறதுக்கு வந்து உதவி செய்ய உதவி செய்யலாம். ஏதாச்சும் ரொம்ப வசதி உள்ளவங்க ஃபீஸ் கட்டலாம். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நோட் புக்கு வாங்கி கொடுக்கலாம். அதை மாதிரியான உதவியெல்லாம் செஞ்சுன்னுவாங்க. செஞ்சிங்கன்னா உங்களுடைய பொருளாதாரம் மிக சிறப்பாக இருக்கும் தனுசு லக்னம். சரிங்களா? அதுக்கடுத்த லக்னம் பார்த்தீங்கன்னா மகர லக்னம். மகர லக்னத்தில் பிறந்தவங்க உங்களுடைய பொருளாதாரம் வந்து மிக சிறப்பாக இருக்கணும்னு வச்சுங்க. ஏழை எளிய தாய்மார்களுக்கு அவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும், உணவு மற்றும் உடை தானம் செஞ்சுன்னு வரணுங்க. உணவு மற்றும் உடை தானம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது அவங்க ஜென்ம நட்சத்திரம் வர அன்னைக்கு செய்யலாம். இல்லை மா மாதத்துக்கு ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறை கூட செய்யலாம். இதே மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதாரம் மிக சிறப்பாக இருக்கும். வசதி வாய்ப்பு உள்ளவங்க நீங்கள் வாரம் கூட ஒருத்தவங்களுக்கு ஒரு உணவு வாங்கி கொடுங்க, ஒரு புடவை தானம் கொடுத்துட்டு வாங்க. சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு வந்து பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.